மேலாண்மை கருவிகளை பட்டியலிடுக. பொருளியல், புள்ளியியல், கணக்கியல், உளவியல், வணிக சட்டங்கள். அதிகாரம் என்பதன் பொருள் யாது? ஓர் உயர் அலுவலர் தன் கீழ்நிலைப் பணியாளர்களுக்கு ஆணையிடும் உரிமையைக் குறிக்கிறது. திட்டமிடுதல் என்றால் என்ன? திட்டமிடுதல் என்பது முன்கூட்டியே முடிவெடுப்பது, வருங்காலத் தேவைகளை பூர்த்தி செய்வது ஆகும். திட்டமிடுதலுக்கு பயன்படுத்தப்படும் பழமொழிகள் யாவை? ஆழம் தெரியாமல் காலை விடாதே. செயல்படுவதற்கு முன் சிந்தியுங்கள். சந்தை என்றால் என்ன? பண்டங்கள் மற்றும் பணிகளை வாங்கி விற்கும் இடம் சந்தை ஆகும். பங்குச் சந்தை என்றால் என்ன? பங்குகளையும் பத்திரங்களையும் வாங்கி விற்கும் ஓர் இடம் பங்குச் சந்தை ஆகும். எடுத்துக்காட்டு பங்குகள், கடனீட்டுப் பத்திரங்கள். அரசு பத்திரச் சந்தை என்றால் என்ன? அரசு பத்திரங்களை வாங்கி விற்கும் சந்தை அரசு பத்திரச் சந்தை எனப்படும். எடுத்துக்காட்டு தங்கமுனை பத்திரம்.